ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் அழகான ரோஜா மல்லி பூத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்கா. ஒரே ஒரு மல்லிப்பூ எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. குட்டி ரோஸ் மாதிரியே இருக்குது. அப்புறம் நம்ம விட்டு வாடா மல்லி இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக இப்போ தான் மொட்டு விட்ருக்கு. இங்கிட்டு ஒரு மொட்டு. அப்புறம் நம்ம விட்டு முல்லைப்பூ செடி பாருங்க, நிறைய பூ பூத்துருச்சு. இது ஃபுல்லாக நம்மளோட வாடாமல்லி. நம்மளோட ஒயிட் சங்குப்பூ பார்க்கலாமா? சுவர் வெள்ளை அடித்தாங்க, அது செடிகள் பூரா பட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒயிட் சங்குப்பூ எப்படி இருக்குது. பறிச்சுக்கலாம் ஒன்று, அப்புறம் பார்க்கலாம். இருங்க, இந்த ஒன்று இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். இந்த ஒரு பூ ஒயிட் சங்குப்பூ. அப்புறம் இங்கே ஒரு பூ இருக்குது. அப்பா, ஒன்றா ரெண்டு பூ இருக்கு. ஒன்று ரெண்டு. இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. இன்றைக்கி நிறையா சங்குப்பூ பூத்துருக்கு. மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நிறைய பூக்கள் பூக்குது. நான் செவத்தில் தான் ஏற்றி விடணும். இவங்க ஒயிட் வாஷ் பண்ணுறேன்னு சொல்லி செடியை பூரா போட்டு அமுக்கி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, ஒயிட் சங்கு அழகாக இருக்கா? இது நான் ஒரு தடவை நர்சரி கார்டன் போனப்போ அவங்க அந்த வேலியில் போட்டிருந்தாங்க. அந்த விதையை எடுத்துகிட்டு வந்து போட்டேன். சூப்பராக இன்றைக்கி பெருசாகி பூ பூத்துட்ருக்காங்க. அழகாக இருக்குது. இந்த சிவனுக்கெல்லாம் ரொம்ப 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 பிடிச்ச பூ சங்குப்பூ. நம்ம வீட்லேயே அந்த சைடு வந்து வீட்டுக்கு அந்த பக்கம் வந்து ப்ளூ கலர் சங்குப்பூ வச்சுருக்கோம். அதுவும் இனிமேல் தான் பூக்க ஆரம்பிக்கும். நிறையா கொடி ஓடி இருக்குது. ஆனால் கொஞ்ச நாளாக தண்ணி ப்ராப்ளமில் சரியாக தண்ணி ஊற்ற முடியாமல் இப்போ தான் தளைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளோட பாகற்காய் கொடி பாருங்கள். இதுவும் அப்படி தான் நம்ம சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாட்டுக்கு நறுக்கின காயோட விதையை தான் போட்டேன். நிறைய காய் பறிச்சிட்டோம். இப்போ பாருங்க, இங்கே பாருங்கள், எல்லாம் பிஞ்சு.
பார்த்தீங்களா? அப்புறம் இங்கே பாருங்கள், நிறைய பிஞ்சு இப்போ தான் வந்து பாருங்கள், அவ்வளோ பிஞ்சு, நிறையா காய், நிறையா டைம் பறிச்சாச்சு. இப்போ இன்னும் பாருங்க, இப்போ தான் நிறைய பூ பூத்து பிஞ்சு வச்சிட்ருக்காங்க. இதை இப்போ தான் செவரில் இன்னும் இதை கட்டி ஏற்றி விட்ருக்கேன் பாருங்கள். கீழே கிடக்கிறப்ப நிறைய வந்து பழுத்து போயிடுது சீக்கிரமாகவே. அதனால தான் இப்போ மேலே கட்டி ஏற்றி விட்ருக்கேன். இது பொன்னாங்கண்ணி கீரை. பூரா அந்த ஒயிட் வாஷ் பண்ண ஒயிட்டு தான் நிறைய செஞ்சிருக்கு. இப்போ தான் நேற்று தான் ஒயிட் வாஷ் பண்ணாங்க பாருங்க. இதெல்லாம் மிளகாய் செடி ஃபுல்லாக ஒயிட் வாஷாக தான் இருக்குது. பூக்கள் பூக்கள் இந்த பூத்து இப்போ தான் பூக்கள் பூத்துருக்கு. அதுவும் ஒயிட் வாஷும் ஒரே மாதிரி இருக்குது. வாங்க, நம்ம வீட்டில் இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது, பார்ப்போமா? இங்கே பாருங்க, குருவி குஞ்சு பொரிச்சிருக்கு. உங்களுக்கு தெரியுதா? சிட்டுக்குருவி தூங்கிட்டு இருக்காங்களா முழிச்சிட்டு இருக்காங்களா? ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எப்படி உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. வாயா வாவும்பாக. பயமாக இருக்குது அதை எடுக்கிறது. ஓகே, நம்ம ரோஸ் செடியை பார்ப்போம். இதெல்லாம் மிளகாய் தான், இதெல்லாம் பூ பூக்குது. இது நம்மளோட பவளமல்லி பூ பூத்துருச்சு. செம்பருத்தி பாருங்க, மிளகாய் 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 இங்கே பாருங்க. காய்ச்சி ஏற்கனவே ஓஞ்சிட்டு இப்போ மறுபடி காய்ச்சிட்ருக்கு. இந்த பன்னீர் ரோஸ் விட்டு விட்ருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக நல்லா தளிர் எடுத்து, பன்னீர் ரோஸு தான் எப்படி தளிர் எடுத்து இங்கே பாருங்கள், எல்லாமே தளிர் தான்.
நம்மளோட வாடாமல்லி. இது நெல்லி மரம். கத்திரி ஆடிப்பட்டம் கத்திரி வச்சுருக்கோம். அன்றைக்கி சமையலுக்கு வாங்கிட்டு வந்த புதினாவை இப்போ தான் நட்டு வச்சுருக்கேன். பாருங்க எவ்வளோ தளிர் எடுத்துருக்கு. அதான் தளிர் தான் பாருங்க, மழை பெஞ்சாலும். அப்புறம் நம்மளோட ரோஸ் செடி இங்கே பாருங்க, தளிர் நிறைய பூ மொட்டு. துளசி, எலுமிச்சை அதுவும் அப்படி தான். தண்ணியில் நம்ம ஊற்றின தண்ணியில் முளைச்ச உதடாவது எலுமிச்சை, அந்த மிளகாய் செடி எல்லாமே இந்த இருக்குது பாருங்கள். ப்ளூ கலர் சங்குப்பூ ஒரே காயாக நிற்கிதா மேலே வரைக்கும். மேலே தான் போய் தழைஞ்சிருக்காங்க. பூ இருக்கும் மேலே போய் பறிக்கணும். ரோஸ் பாருங்க சூப்பராக இருக்கா? நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா pandiselvikarthikeyan என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
இன்றைக்கி நம்ம வீட்டில் பூத்த பூக்கள் இவ்வளோ தான் பாருங்கள். ஒயிட் சங்குப்பூ, வாடாமல்லி. வாடாமல்லி நம்ம வீட்டில் நிறைய இருக்குது, நம்ம தேவைக்கு நம்ம பறிச்சிருக்கோம். முல்லைப்பூ, இங்கே பாருங்கள் பவளமல்லி. இன்றைக்கி நம்மளோட ஹைலைட்டே இந்த ஒயிட் கலர் மல்லிகைப்பூ தான். ஒரு குட்டி ரோஸ் அளவுக்கு இருக்குது பாருங்கள் மல்லிகைப்பூ. அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம செடியில் பூத்த பூக்கள். Okay friends, thank you.